1 பேதுரு 1வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்களுடைய வேத புஸ்தகத்தில் திருப்பிக் கொள்ளுங்கள். புதிய ஏற்பாட்டில் 318வது பக்கம், 1 பேதுரு 1வது அதிகாரம் 17வது வசனம் நான் வாசிக்கிறேன். என்னோடு இணைந்து வாசியுங்கள். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டிருக்கிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்னுடைய தகப்பனார் கிட்டத்தட்ட சுமார் 55 ஆண்டுகளுக்கு மேலாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் பிறந்ததிலிருந்து நான் என்னுடைய தகப்பன் ஊழியம் செய்கிறதை நான் பார்க்கிறேன். வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே என் தகப்பனாருடைய ஊழியத்தை கவனிக்கிறேன். அதில் வருகிற அநேக மனிதர்கள், விசுவாசிகள், அந்த ஊழியத்தில் இணைகிற அநேக ஊழியர்கள், கடந்து போகிற அநேக மனிதர்கள், 35 ஆண்டுகளாய் விதவிதமாய் இணைக்கப்படுகிற மனிதர்கள், விதவிதமாய் கடந்து போகிற மனிதர்கள், அநேக மனிதர்களை பார்க்க முடிகிறது. அநேக மனிதர்களுடைய, ஒரு சில ஊழியர்களுடைய உயர்வுகளை ஒரு ஊழியருடைய மகனாய் நான் பார்க்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர்களுடைய வீழ்ச்சியையும் காண்கிறேன். எனக்கு ஊழியத்தை குறித்து பயம் உண்டு. அதனாலதான் பிளஸ் 2 முடித்த உடனே நான் என்னுடைய தகப்பனாரிடத்தில் சொன்னேன், நான் பைலட் ட்ரைனிங் படிக்க போகிறேன் என்று சொன்னேன். எங்களுடைய வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் உலக பிரகாரமான எந்த ஒரு வேலைக்கும் சம்பந்தம் இல்லை. பைலட் ட்ரைனிங் படிக்கிறேன் என்று சொன்ன உடனே என்னுடைய தகப்பனும் தாயும், ஸ்தோத்திரம், என்னை ஏற இறங்க பார்த்தார்கள். பார்த்துட்டு ஒண்ணும் சொல்லல, சேர விட்டாங்க. நான் பைலட் ட்ரைனிங் படித்தேன். சுமார் 200 பேர் என்னோடு கற்றுக்கொண்டார்கள். அதனுடைய லைசன்ஸை வாங்கி.